Krithigai அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கிறேன்.
ம்.
thiruthani சார். முருகன் வந்து ரொம்ப அழகான விஷயம், வளர்த்தவர்களை மறக்க கூடாது.
ம்.
பெற்றவள் சக்தியாக இருந்தாலும், சொல்லப்போனா பெற்றவர் தந்தை தான்.
ஆமா.
ஆண்மகனுக்கு பிறந்த ஒரே குழந்தை முருகன் சொல்லலாம். திருத்தணி முருகன் வழித்துணைக்கு வருவான். எங்கேயாவது கார், டூ வீலர், சைக்கிள் எடுத்தாலும் திருத்தணி முருகன் வழித்துணைக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டே ஆரம்பிங்க.
ம்.
siruvapuri தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளேன்னு அருணகிரியார் பாடுறார்.
Okay okay.
ஏன்பா அங்க போனா இவ்வளவு சந்தோஷம்? அங்க போனா வந்து முருகன் மகிழ்ச்சியா இருக்காராம், முருகன் கூட பிள்ளையார் ரொம்ப ஜாலியா இருக்காராம், அவங்க அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்களாம்.
ம். ம். ம்.
அப்ப குடும்பமே மகிழ்ச்சியா இருந்தா அந்த குடும்பத்துக்கு போனா நமக்கும் மகிழ்ச்சி தானே வரும்.
மகிழ்ச்சி.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். முருகப்பெருமானோட பெருமைகளை நாம் எப்பவுமே கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் தயாரா இருக்கிறோம். எந்த வகையில் அது இருந்தாலும் முருகனுடைய தலங்களை பற்றினதாக இருக்கட்டும், இல்லை முருகப்பெருமான் பற்றின அந்த அருளாளர்கள் பற்றியதாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்து சிலிர்ப்பை தரக்கூடியதும். அதுவும் இந்த குறிப்பாக இந்த ஆடி மாதத்துல aadi krithigai ரொம்பவே விசேஷம் இல்லைங்களா? இந்த மாதத்துல நமக்கு வந்து போனஸ் அப்படிங்கிற மாதிரி 2 கிருத்திகைகள் நமக்கு வருது. அப்படி வரக்கூடிய கிருத்திகை ஒன்று இந்த மாதத்திலேயே வந்து 16ஆம் தேதி வருது. aadi krithigai எல்லோரும் கட்டாயம் முருக வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நாள். அந்த நாள்ல நாம முருகனை சென்று வழிபடணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ஆசை, பழனிக்கு போகணும், திருச்செந்தூர் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், அதெல்லாம் ஆசை இருக்கு. ஆனா இப்ப நான் சென்னையில இருக்கேன் சார், அவ்வளவு தூரம் போக முடியுமா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அப்போ சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான முருகப்பெருமான் திருத்தலங்களை எல்லாம் பற்றி பேசணும்னு ஆசைப்படுறோம். அதை நமக்கு சொல்றதுக்காக நம்மோட கற்பகலட்சுமி மேம் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், முதல்ல உங்களுக்கு வாழ்த்துகள். நீங்க பேசின அந்த கந்தர் அலங்காரம் அந்த வீடியோ வந்து 5 லட்சம் பார்வைகளை தாண்ட போகுது. அதுக்காக முதல்ல உங்களுக்கு வாழ்த்துகள். நீங்க தான் சரியான ஆள். ஏன்னா சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயில்கள் எல்லாம் தேடி தேடி தரிசனம் பண்ணக்கூடியவங்க நீங்க. நீங்க சொல்லுங்க, இந்த ஆடி கிருத்திகையினுடைய சிறப்பை முதல்ல சொல்லுங்க. அதற்கப்புறம் சென்னை அருகிலேயே இருக்கக்கூடிய அற்புதமான முருகப்பெருமான் தலங்கள் இங்க கட்டாயம் போகணும் அப்படின்னா என்னென்ன தலங்களை எல்லாம் நீங்க பரிந்துரைப்பீங்க? ஒன்னொன்னா சொல்லுங்க.
நீங்க சொன்ன மாதிரி ஒரே மாசத்துல 2 கிருத்திகை அப்படின்றது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் சார். அது நம்ம கொடுத்த அந்த கந்தர் அலங்கார பதிவு உங்களுடைய உற்சாகத்துக்கும் நீங்க எனக்கு கொடுத்த அந்த சப்போர்ட்க்கு பெரிய நன்றி. அதுக்கு குருவருள் முருகன் அருள் ஏதோ இருந்துதான் அதை வழி நடத்துச்சு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா 5 லட்சம் பேர்கிட்ட பார்த்துருக்காங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் எந்த தொடர்பு சார்?
ஆமா
உற்றாரா உறவினரா அடியார் கூட்டம் அப்படின்ற ஒரே விஷயத்துலதான் நம்ம எல்லாருமே இணைஞ்சு செயல்படுறோம்.
ஆமா.
தொண்டை நாடு அப்படின்னு சொல்லுவோம் நம்மளுடைய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு.
ஆமா, ஆமா.
நம்ம பார்வையாளர்களுடைய ஒரு வரவேற்பை வச்சு நம்ம அருணகிரியார் பாதைன்னு கூட போகணும்னு ஒரு ஆசையெல்லாம் இருக்கு.
ஓ! சூப்பர்.
அதை முருகன் கிட்டேயே விடலாம். ஏன்னா சின்ன கோயில்ல அப்படிலாம் விட மாட்டார் சார் அருணகிரியார்.
ம். ம். ம்.
பாடல் பெற்ற தலம், பாடலே பெறாத தலம், சின்ன கிராமத்துல சிவன் தான் பிரதானமா இருப்பார்.
ம். ம். ம்.
முருகர் அப்படி சுத்தி வரும் பொழுது சின்னதா இருப்பார்.
ம்.
அவருக்கு ஒரு திருப்புகழ்னு பாடும் பொழுது அருணகிரியார் வழியில பார்த்தா முருகன் இருந்தாலே அங்க சிறப்பு.
ம். ஓகே.
முருகன் தான் பிரதான மூர்த்தமா, மூலவரா கிடையாது.
ம். ம். அப்படி இல்ல. ம்.
பரிவார மூர்த்தியா முருகன் இருந்தாலும் அங்கே சிறப்பு. என்னுடைய உயிர் நாயகன் முருகன்.
முருகன். ம்.
ஒரு காதலிக்கு பிரதமரோ முதல்வரோ வந்தாலும் தன்னோட காதலனை தான் அடிக்கடி பாப்பா.
ம். கரெக்ட்.
அந்த ஒரு மனப்பான்மையோட தன்னை ஒரு பெண்ணாக தலைவியாக கொண்டு தலைவனாக முருகனை கொண்டு கொடுத்ததுதான் thirupugal அமுதம்.
ம்.
நீங்க முதல்ல ஆடி கிருத்திகையை பத்தி கேட்டீங்க.
ம்.
ஜூலை 20 ஒண்ணு வந்தது. இப்ப ஆகஸ்ட் 16 கடை, அதாவது அப்பதான் முடிய போறது ஆடி நிறைவு.
ஆமா. ம். ஆமா. அதுதான். ஆமா, ஆமா.
கிருத்திகை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கிறேன்.
ம்.
thiruthani சார்.
ஆமா.
படை வீட்டுல நீங்க சொல்ற மாதிரி திருச்செந்தூர் போகணும்னு ஆசை, பழனி, இப்ப திருப்பரங்குன்றம் வேற கும்பாபிஷேகம்லாம் ஆச்சு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க அருமையா அதெல்லாம் பேசியிருந்தீங்க. ஆனா சென்னை கிருத்திகைன்னு சொன்னா ஆடி கிருத்திகைக்குன்னே ஒரு தலம்னா திருத்தணிகை.
ம். ம். கரெக்ட்.
எப்படி ஒரு சூரசம்ஹாரம்னா திருச்செந்தூரோ, இந்த ஆடி கிருத்திகைக்கு இது.
ஆ. ஓகே.
அதை கூட நான் ஆடி கிருத்திகைக்கு ஏன் இவ்வளவு சிறப்புன்னு ஒரு 2 வரி சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம்.
aadi masam அம்பிகை மாதம்.
ம், ம், ம்.
அப்ப அம்மன் வழிபாடு, அம்மா வழிபாடுன்றதே சிறப்பு.
ம், ம்.
சூரிய சஞ்சாரத்துல பார்த்தாலும் கடகம், சூரியனுடைய பிரவேசம் கடகம்.
ம். ஆமா, ஆமா.
கடகம்னா சந்திரன், அம்மா.
ம். ம்.
சந்திரன் வந்து ஜாதகத்துல வந்து அம்மா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு கிரகம்.
ம்.
அப்ப அம்பிகை, சந்திரன், aadi masam, கடகம் எல்லாத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கு.
ஆமா.
முருகன் வந்து ரொம்ப அழகான விஷயம், வளர்த்தவர்களை மறக்க கூடாது.
ம்.
பெற்றவள் சக்தியாக இருந்தாலும், சொல்லப்போனா பெற்றவர் தந்தை தான்.
ஆமா.
ஆண்மகனுக்கு பிறந்த ஒரே குழந்தை முருகன் சொல்லலாம்.
கரெக்ட்.
ஆனா சக்தி முருகன் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஏன்னா கந்தபுராணத்துல சொல்றாரு கச்சியப்பர், ரொம்ப வருத்தமா, ச்சே நம்ம இல்லாம நீங்களே வர வச்சிட்டீங்களே அப்படின்ற ஒரு செல்ல கோபத்துல இருந்த பார்வதி கிட்ட முருகன், போ உன்னோட பையனை போய் பாரு அப்படின்ற அந்த உணர்வினை கொடுக்கிறாராம்.
ம். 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 ஓ!
இப்ப வளர்த்தவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள் அறுவர்.
ம், ம்.
இன்னைக்கும் நம்ம திரைப்பட பாடல்கள்ல எவ்வளோ நல்ல பாடல்கள் தான் நம்ம ரசிக்கிறோம்.
ம்.
ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தாய் அழகன் என முருகன் என அப்படின்ற அந்த பாடல் மறக்கவே முடியாது. 6 கார்த்திகை பெண்கள் முருகனை சீராட்டி பாராட்டி வளர்த்தார்கள்.
ம்.
இதான் புராணம் சொல்லுது.
கரெக்ட்.
6 பெண்களை நட்சத்திரமாக வைத்து முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் விசாகம்.
ம்.
சில பேர் முருகன் பிறந்த நட்சத்திரம் விசாகம்ன்றாங்க.
ம். ஓ!
முருகன் பிறவான் இரவான் சார், பிறப்பிலி இறப்பிலி.
ம்.
அவங்க அப்பாவாகட்டும் முருகன் ஆகட்டும் அதெல்லாம் கிடையாது.
ம், ம். ம். அவங்களுக்கு பிறவி கிடையாது.
உகந்த நட்சத்திரம்ன்ற வார்த்தை வேணா நம்ம சொல்லலாம். அப்ப விசாகத்தை தாண்டி மாதந்தோறும் கிருத்திகைக்கு தான் கொண்டாட்டம். நிறைய பேர் விட்டு இன்னைக்கு கிருத்திகையான்னு சொல்லிட்டு அசைவ உணவை தவிர்த்துடுவார்கள், பூஜைகள் பண்ணுவாங்க, விரதம் இருப்பார்கள். அதுல 6 பேரையும் முருகன் அம்மாவா நினைச்சதால அம்மா அம்பிகை வழிபாடுக்கு உகந்த ஆடி மாசத்துல முருகனுடைய தாய்மார்களாக அறுவரை போற்றுகின்றோம்.
ஓகே, புரியுது.
இதுதான் ஒரு லிங்க் சார்.
ஓ, சிறப்பு. ம்.
இப்ப வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி அப்படின்றதுதான் தேவை.
ம்.
ஆணவ மலம் அழியணும், இதெல்லாம் ஆன்மா, இதெல்லாம் பேசினாலும் அந்த நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்பா குடும்பத்தோட கணவன் மனைவி குழந்தைகள்.
ம். ஆமா, ஆமா.
அப்படி அந்த மகிழ்ச்சியை தர வல்ல அற்புத தலம் தான் ஆடி கிருத்திகை.
ம்.
படி பூஜை பண்ணுவாங்க, thirupugal பூஜை பண்ணுவாங்க. அப்படி அற்புதமான ஒரு தலம் திருத்தணிகை. thiruthani முருகன் வழித்துணைக்கு வருவான். எங்கேயாவது கார், டூ வீலர், சைக்கிள் எடுத்தாலும் thiruthani முருகன் வழித்துணைக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டே ஆரம்பிங்க.
ம்.
முருகன் கூடவே வருவாரு. ஏன்னா நம்ம பேசினது சென்னையை சுற்றி உள்ள தலங்கள்.
ஆமா, ஆமா.
தணிகை பற்றி எல்லாருக்கும் தெரியும். தணிகைனா முருகனுக்கு கோபம் தணிந்த இடம்னு சொல்றாங்க, தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனா அவனுக்கு கோபமே வந்திருக்காது சார்.
ம்.
கோபப்பட்டா சூரனை அழித்திருப்பான்னா மாற்றி இருப்பான், அழிக்க கூட இல்லை.
ம். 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 ம்.
மயிலாகவும் சேவலாகவும் மாற்றினான்.
கரெக்ட், கரெக்ட்.
கருணைக்கடல், அது ஒரு விளையாட்டா பண்ணாராம்.
ம். ம்.
அதனால நமக்கான தவறான சிந்தனைகள் தனியும் இடம், தணிக்கப்படும் இடம் thiruthani.
ஓ! thiruthani. ஓ!
அதனால குடும்பத்துல ஏதாவது விவாகரத்து, கணவன் மனைவி பிரச்சனை, அடிக்கடி thiruthani போயிட்டு வாங்க. வாழ்க்கையில சத்தியமான மாற்றம் வரக்கூடிய இடம். ஆனா அங்க போனா ஏதாவது ஒரு thirupugal பாடணும் அப்படின்றது விண்ணப்பம், ஆரோக்கியத்துக்கு, மகிழ்ச்சிக்கு.
ம். ம். ம்.
அடுத்த சென்னை இருக்கக்கூடிய தலங்கள்னு பாத்தீங்கன்னா சம்பந்தர் வந்து பாத்தீங்கன்னா பலன் ரீதியா தான் சொல்றார் சார். நான் மக்களுக்காக கொஞ்சம் பலன் ரீதியாவே போறேன்.
ம். சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
யாருக்கா இருந்தாலுமே தனி மனிதர், ஒரு சாமானியருக்கு நான் வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்றத எதன் மூலமா உணர்த்துவார்கள்? கல்யாணம், குழந்தையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல வேலை எது இருந்தாலுமே ஒவ்வொரு தடவை பதவி உயர்வுக்கும் சொந்தக்காரங்களுக்காக கால் பண்ண மாட்டோம்.
ஆ. ம்.
அப்போ ஒரு சின்ன ஒரு அங்கீகாரம், ஒரு சொந்த வீடு வாங்கி கிரகப்பிரவேசம்.
ம்.
அப்பா வீடெல்லாம் வாங்கிட்டாருப்பா, செட்டில் ஆயிட்டார்,
ஆமா. கல்யாணம் பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு தானே.
வீட்டை கட்டிப்பார்.
ஆ.
அப்ப எல்லாருமே வாழ்க்கையில ஒரு தடவை வீடு கட்டணும். ஒரு சின்ன காணி நிலம் பாரதியை கேட்டுட்டார் இல்லையா?
ஆமா. ம். ம். ம்.
சோ அந்த மாதிரி ஆசைப்படும் பொழுது வீடு நியாயமா கிடைக்க வேண்டிய நிலம், சொத்து தகராறு, இல்ல ஏதோ வழக்குல இருக்கு.
ம். ம்.
சில பேருக்குலாம் ரொம்ப நியாயமா கிடைக்கிற விஷயங்கள் கிடைக்காது.
ம்.
இல்ல ஏதோ ஒண்ணு எல்லாம் இருக்கும், லோன் இருக்கும், சம்பளம் இருக்கும், அப்படி உட்காரும் பொழுது தட்டி போயிடும்.
ம்.
அப்படி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
கரெக்ட்.
ஆனா ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு 15 வருஷமா முயற்சி பண்றாங்க, சிறப்பா இருக்காங்க.
புரியுது. ம்.
ஆனா அந்த ஒரு வீடோ ஒரு பிளாட்டோ உங்களால வாங்க முடியல சார்.
அமைய மாட்டேங்குது. ம். ம்.
இதுல எனக்கே சொல்றேன், எங்களுக்கே ஒரு எங்களுடைய ஒரு சின்ன ஒரு பேசேஜ் ஹவுஸ் விற்கல.
ம். ம்.
சத்தியமா சொல்றேன், இங்க இருந்து ஒரு நேயர்கள் பாக்குறாங்களேன்ற ஒரு மிகைக்காக சொல்லல. siruvapuri போயிட்டு வந்தா அடுத்த நாள் அந்த விஷயம் தொடங்குச்சு சார்.
ஓ!
அப்படி கை மேல பலன் கிடைக்கக்கூடிய நிலம், வீடு, இதுக்கான ஒரு இடம் அப்படின்னா நம்ம சென்னை, இங்க இருக்கக்கூடிய அம்பத்தூர் ரெட்டில் சைட்ல போனீங்கன்னா siruvapuri.
ம். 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 ம்.
ஓகே.
தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளேன்னு அருணகிரியார் பாடுறார். ஏன்பா அங்க போனா இவ்வளவு சந்தோஷம்? அங்க போனா வந்து முருகன் மகிழ்ச்சியா இருக்காராம், முருகன் கூட பிள்ளையார் ரொம்ப ஜாலியா இருக்காராம், அவங்க அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்களாம்.
ம். ம், ம்.
அப்ப குடும்பமே மகிழ்ச்சியா இருந்தா அந்த குடும்பத்துக்கு போனா நமக்கும் மகிழ்ச்சி தானே வரும்.
மகிழ்ச்சி வரும். ம்.
அந்த அதிர்வலை நமக்கு வந்துடுது.
ம், ம்.
அது மட்டும் இல்ல சார், ராமபிரான் தன்னுடைய குழந்தைகளான லவகுசர்களை கண்ட இடம், சிறுவர்கள் போரிட்ட இடம், அப்பான்னு தெரியாம போரிட்டு அதுக்கப்புறம் இது லவகுசர்கள் தன்னுடைய புதல்வர்கள்னு தெரிஞ்சு ராமர் குடும்பமே சேர்ந்த இடம்.
ஓ! சரி. ம்.
முதல்ல குழந்தைகளை பார்த்துதான் சிறுவர் புரி தான் சிறுவாபுரின்னு மாறி இருக்கு.
ம். ஓ!
இப்படி சொல்லிண்டே போகலாம். இன்னும் அழகான விஷயம், இங்க போன உடனே அருணகிரியாருக்கும் கூடியிருந்த அடியார்களுக்கும் முருகன் கனவுல வர்றார். அதனால அண்டர் பதி குடியேறன்னு ஒரு thirupugal துவங்குகிறது.
ம்.
தேவர்கள் அட்ரஸ் இல்லாம ஆயிட்டாங்க. தேவலோகம்ன்ற அவர்களுடைய அட்ரஸை கொடுத்தது முருகன்.
ம்.
அப்ப நமக்கு ஒரு பர்மனன்ட் அட்ரஸ் கொடுக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா siruvapuri.
siruvapuri தான். ம்.
செவ்வாய்க்கிழமை போனா சால சிறப்பு. ஆனா இப்ப ரொம்ப கூட்டம் இருக்கிறதால
ரொம்ப கூட்டம் இருக்காம். அதாவது திங்கட்கிழமை இரவே போய் கியூல படுத்துடுறாங்க போல இருக்கு.
என்னுடைய கணவரே இந்த மாதிரி முன்னாடி நாள் போய் தூங்கி அதிகாலை 3 மணிக்கு எழுந்து 6 மணிக்கு தான் பார்க்க முடியுது.
ம். ம். ம், ம், ம்.
சார், ஒரு விஷயத்துல சத்தியம் இல்லைன்னா இவ்வளவு நாள் வந்திருக்காது.
கண்டிப்பா.
ஒரு போன வருஷம் ஆரம்பிச்சவங்களுக்கு ஏதாவது விஷயம் நடக்கலன்னா ஒரு வருஷம்லாம் அந்த வழிபாடெல்லாம் இருக்கவே இருக்காது.
ம். ம். ம், ம்.
அப்ப ஒரு இடத்துல சக்தி அதிகரிக்கின்றது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல போய் மிகையா, இப்ப மாம்பழ சீசன்ல போய் மாம்பழத்தை வாங்கிக்கலாமே, சீதாப்பழத்தை தேட வேண்டாமே, ஏப்ரல் மேல மாம்பழம் தானே வாங்கிப்போம்.
ம். ஆ.
இப்ப முருகன் அருள் நிரம்ப வீடு வசதிகளுக்கு சிறுவாபுரியில் கிடைக்கின்றது என்றால் வாங்கிவிடலாம்.
ஆமா, ஆமா. ம். ம். ஓகே.
ஆனா விண்ணப்பம் செவ்வாய் மட்டும் இல்லைங்க, 24/7 முருகன் அருள் பண்ணுவார்.
<laughs>
நான் செவ்வாய்க்கிழமை போல சண்டே தான் போனேன், எனக்கு அருள் பண்ணார்.
சரி, சரி. என்னைக்கு போனாலும் முருகன் வந்து அங்க அதே பாக்கியம் நமக்கும் கிடைக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா. எதனாலனா கூட்டம் நெரிசல் இல்லாம போகும்பொழுது கொஞ்சம் முருகனோட பேசலாம்.
ம். நிச்சயமா.
இல்ல மற்ற பக்தர்களுக்காக நம்ம சீக்கிரம் வரா மாதிரி ஆயிடுது.
ம், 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 ம்.
அந்த கல் வச்சு அடுக்கினாதானா? இல்ல, அவனை பார்த்தால் போதும்.
ம். ம்.
விண்ணப்பம் மறுபடியும் மறுபடியும் ஒரு thirupugal இல்ல ஒரு அலங்காரம், ஒரு பாட்டை பாடுங்க.
ம்.
பாடும் பணியே பணியாய் அருள்வாயின்னு அருணகிரியார் கேட்டார். தமிழ் பாட்டு தேவையா முருகனுக்கு?
ம், ம்.
அது ஒண்ணுதான் நம்மளால அவனுக்கு கொடுக்கும். வேற எதங்க நான் கொடுக்க போறேன் முருகனுக்கு?
Correct, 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 correct.
கந்தலோகத்து இறைவன், கையிலையில் இறைவன்.
ம்.
யாருங்க கையிலையில இவர் வர்றாருன்னா, கையிலையில போயிட்டு அருணகிரியார் முருகனை பாடுறார்.
ம்.
கேட்டா அப்பா இருந்தா புள்ள அங்கதானங்க இருப்பாரு அப்படின்றார்.
உள்ள இருக்கு. ம், ம்.
ஒரு பிளாட்ல அப்பா பேர் தான் எழுதியிருக்கும், A1 A2ன்றதுல அப்பா அம்மா பேரு.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த குழந்தை பேர்லயே நான் போயிட மாட்டேன், ஓ வீட்டுக்குள்ளதான் இருக்கும்னு போவேன்.
ம், ம்.
அப்படி போனவர் அருணகிரியார். அதனால அண்டர் பதி குடியேற அப்படின்ற அந்த ஒரு திருப்புகழை வீட்டில் விளக்கேற்றி வைத்து பாடுங்கள்.
ம். ம்.
நேரா இந்த முருகனை ஒரு 6 வாரம் எந்த கிழமையாவது சென்று தரிசனம் செய்யுங்கள். சத்தியமானது சரவணபவ. அதனால வீடு நிலம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அங்க போகும் பொழுது பக்கத்திலேயே பதவிக்காக ஆண்டார் குப்பம்னு ஒரு இடம் பக்கத்துல சார்.
ஓகே. ஆ. பக்கத்திலேயே இருக்கு. ஓ!
அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம்.
ம், ம், ம்.
எதனாலனா இப்ப நிறைய பேருக்கு siruvapuri புகழ் தெரியுது, சிறப்பு.
ம், ம்.
ஆண்டார் குப்பத்தின் புகழும் தெரியணும்ன்றதுதான் ஒரு விண்ணப்பம்.
நிச்சயமா, நிச்சயமா.
குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக ஒரு ஒரு எழில்மிகு கோலத்தில் அருள் செய்வான் முருகன். அப்படி இடுப்பு மேல கைய வச்சுண்டு பதவி வேலை பிரச்சனைனா ஆண்டார் குப்பம்.
ஓ!
ஒண்ணு ஒண்ணுத்துக்கு ஒரு ஒரு மருந்து, தலைவலினா தலைவலி மாத்திரை போட்டுக்கலாம்
ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம்.
அப்படி. சோ ஆண்டார் குப்பமும் thirupugal பாடல் பெற்ற தலம்.
ம். ம்.
ஆண்டான் அப்படின்றது இறைவன், அவன் வாழ்கின்ற ஒரு அழகான ஊர்.
ஓகே.
அதனால யாரெல்லாம் சிறுவை தன் சிறுவை போறீங்களோ பக்கத்துலயே ஆண்டார் குப்பம், ரெண்டையும் பாருங்க.
ம்.
நல்ல வேலை இருந்தா தானே வாங்குற வீட்டுக்கு இஎம்ஐ எல்லாம் கட்டி சீக்கிரம் அந்த சொத்தை நம்ம காக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால நல்ல வேலை, பதவி, பதவி உயர்வு, தலைமை பண்பு ஆண்டார் குப்பம்.
ம். ம்.
நிலம், எல்லா நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதங்களுக்கும் siruvapuri.
ம். ஓகே. இப்போ siruvapuri ஆச்சு, பக்கத்திலேயே ஆண்டார்குப்பம் சொல்லிட்டீங்க. இந்த பக்கம் சென்னைக்கு மேற்கு அந்த பகுதியில ஏதாவது முக்கியமான முருகன் கோயில்கள் இருக்கா?
நம்ம சென்னைக்கு மிக அருகில் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சார் 1-2 நேரம் கருதி சொல்றேன், ஏன்னா நிறைய இருக்கு.
ம்.
நம்ம அறுபடை வீட்டையே கொண்டாடுறோம், கொண்டாடப்பட வேண்டியது.
ம்.
ஆனா அங்க போக எப்பவுமே வாய்ப்பு கிடைக்கலன்னா சென்னையை சுற்றி இருக்கிற மக்கள், இதே மாதிரி நம்ம காஞ்சிபுரம், திருவண்ணாமலைன்னு நம்ம நேயர்களுக்காக பண்ணணும்னு ஒரு ஆசை.
ம், ம். இருக்கும், இருக்கும். இந்த பாருங்க, கோவில்கள்ல வந்து இருக்க எல்லா கோவில்கள்ல இருக்கிற முருகப்பெருமானும் சிறப்புடையவர் தான். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமானையும் நம்ம வழிபடலாம். குறிப்பா ஒரு சிரத்தை எடுத்து ஒரு ஆலயத்துக்கு போய் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வர்றதுங்கிறது நம்ம மனசுக்கு ஒரு திருப்தியை தரும்.
கண்டிப்பா
அதனாலதான் இந்த இப்படிப்பட்ட அதுலயும் சிறப்பான தலங்கள் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் நமக்கு. ம்.
கண்டிப்பா. அச்சிறுப்பாக்கம் எல்லாருக்கும் தெரியும், மேல்மருவத்தூர் இந்த சைடு போனாலே அந்த நேஷனல் ஹைவேஸ்லாம் நமக்கு தெரியும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா தெரியும். ம்.
அந்த அச்சிறுப்பாக்கத்துல இருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர்ல பெரும் பேரு கண்டிகை சின்ன மலை கோயில்.
ம். ஓ!
யாருக்காவது திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசை, போக முடியல, கூட்டமா இருக்கு.
ம்.
திருச்செந்தூரில் இருப்பவர் சத்ரு சம்ஹார மூர்த்தி.
ஆமா.
இந்த பெரும்பேறு கண்டிகையில் இருப்பவர் சத்ரு சம்ஹார யந்திரமூர்த்தி.
ம்.
அப்படியே அச்சிறுப்பாக்கத்திலேயே ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளினா நடு பழனின்னு ஒரு ஊர்.
ம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.